வணக்கம். தொப்புள் கொடியுடன் குழந்தை ஒன்று கிணற்றுக்குள் வீசப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கிறது. யாழ்ப்பாணம் கைதடி முருகமூர்த்தி கோவில் பகுதியில் பரிதாபகரமான சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கிறது. பிறந்த குழந்தையின் சடலம் தொப்புள் கொடியுடன் கிணற்றுக்குள் இருந்து இன்று மீட்கப்பட்டிருக்கிறது. கிணற்றுக்குள் குழந்தை இருப்பதை அவதானித்த அப்பகுதி மக்கள் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் வழங்கியுள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்துக்கு சென்ற சாவகச்சேரி காவல்துறையினர் குழந்தையின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த குழந்தையின் அடையாளம் இன்னும் கண்டறியப்படவில்லை. இது குறித்து சாவகச்சேரி காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளதோடு இதற்கான காரணங்களை கண்டறிய அதிகாரிகள் தொடர்ந்து முயற்சித்து வருகின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறித்து நாமல் கருத்து தெரிவித்திருக்கிறார். எந்தவித பாதுகாப்பு முன்னாயத்தமும் இன்றியே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரிகள் நீக்கப்பட்டதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்திருக்கிறார். இது ஒரு அரசியல் பழிவாங்கல் செயற்பாடாகும் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதிகளை அவர்களது வீடுகளில் இருந்து வெளியேற்ற ஜனாதிபதி உரிமைகள் சட்டத்தில் எந்த ஏற்பாடும் இல்லை என்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்திருக்கிறார். இதேவேளை கோரப்படும் எந்த சந்தர்ப்பத்திலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராமையில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தை கையளிக்க தயாராக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் இதே நிலைப்பாட்டிலேயே இருக்கின்றார் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். இது தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.